ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாம். வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். என்னது, வெங்காயம் கட் பண்ணிட்டு தக்காளி கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இரு இரு சாமி, ஐயோ இருடி இருடி. ஆ கட் பண்ணிடுச்சு, வெங்காயம் கட் பண்ணிடுச்சு. இப்போ அடுத்து தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கேன், தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கேன். இருடி, எடிட் பண்ணக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னேன். உக்காச்சே, அழகு பிச்சு. எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? ஆ எதுக்கு வந்து? அவ்வளோதான், பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு இரு சாமி, வாங்க. ம் ஆ ஆ ஆ அதான், ஆ அப்படித்தான். இது என்னது? உருளைக்கிழங்கு சொல்லு. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு சொல்லு. உருளைக்கிழங்கு உளிச்சு வச்சாச்சு சொல்லு சாமி. உளிச்சு வச்சாச்சு, உருளைக்கிழங்கு ஒளிச்சு வச்சாச்சு. ஆ அப்படிதானே? ம் உருளைக்கிழங்கு ஒளிச்சு வச்சாச்சு. ஒலிக்குதுடா. ஆ ஆ ஆ பாடி வா வா. உருளைக்கிழங்கு ஒளி ஒளிச்சு வச்சாச்சு. ஆனால் ஒரு ரெண்டு ஸ்பூனு கடல, ரெண்டு ஸ்பூன் கடல, கொஞ்சோண்டு சோம்பு போட்டு அரைச்சி அரைக்க போகிறேன். ஆ ஆ ஆ என்னாச்சு? அரைச்சாச்சு. வரேங்க, வா வாங்க.
அம்மா, டிடர்ஜென்ட் காலி ஆயிடுச்சா?
காலி ஆயிடுச்சு. எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை தழை போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி போட்டு வணக்க வேண்டியதுதான். தக்காளி போட்டு நல்லா வணக்கியாச்சு. இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன், பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், பாசாமே போட்டிருக்கேன். அரைச்சி வச்ச அரைச்சி வச்ச கடலையை போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி கொஞ்சோண்டு வெறும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டு நல்லா பெரட்டி எடுக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு மசாலா. நீங்களும் இப்படி தான் செய்வீங்களா சொல்லுங்கள். முடிஞ்சிருச்சு. தோசையில் வச்சு.